சைடு ரெண்டு இருக்குது பாருங்க, ரெண்டு பில்டிங் இருக்கு பாருங்க ஹோட்டல்.
பேக் சைடு அப்படியே. ஆ
அது மதியானமா இப்பயே ரெண்டு ஆயிடுச்சு.
மணி ஆமா.
ஆமா,
அப்படியா? பன்னெண்டு தான் ஆகுதா? ஆ.
பன்னெண்டு தான் ஆகுதாங்க.
ஆ, சரி, பரவாயில்ல. நான் காலையில டைமுக்கு சாப்பிட்டா போதும். நைட்டு சாப்பிட்டு சாப்பிட எல்லாம் எனக்கு செட் ஆகாதுமா.
ஆ, சுத்தமா சிக்கன் கட்டுற கடை பாத்துங்க.
உண்மையாவா?
ஆமா, சும்மாவா இல்ல.
ஆ. என்னம்மா இவ்வளோ பெரிய ஊர்ல ஒரு டவர் கூட
தடா ஃபால்ஸ்.
ஆ, ஃபால்ஸ். ஓ,
ஆந்திரானாலே
ஃபாரஸ்ட் தான்.
கேரளா
ஆ. கேரளாவை ஊட்டியில இளவரசியா இளவரசின்னுவாங்க.
கொடைக்கானல் இளவரசி, மலைகளின் இளவரசி கொடைக்கானல்.
ஆ, கொடைக்கானல். மா மலைகளின் இளவரசி கொடைக்கானல், கரெக்ட். இது கே- கேரளா அப்படியா?
என்ன சொல்றாரு பாருங்க.
அதான் உண்மையிலேயே அதுக்கு ஏதோ அது கடவுளை பத்தி சொல்லுவாங்கம்மா அந்த ஊரை.
கேரளா தானே இந்த வசியம் பண்றது, அந்த மாதிரி இந்த
ஆ.
ஸ்பெஷலிஸ்ட்.
ஆமாம், அவங்க பில்லி சூனியம்.
ஆ அதெல்லாம்
கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டர் தானே சைடா போனோம்.
ஆ, பில்லி சூனியம் அவங்க தான்.
அதெல்லாம் வந்து அதிகமா இருக்கும் ரொம்ப. நோ, என்னண்ணா டிராஃபிக் ஆகுது தடா ஃபால்ஸ்ல?
அப்படியா?
கொஞ்சம் அங்க ஃபுல்லா டிராஃபிக்.
ஓ, இன்னைக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் லீவ் நாள் கிடையாது.
நான் பதினெட்டு தான்.
ஆ,
கிருஷ்ண ஜெயந்தி.
நீ லீவு நாள் தான், கிருஷ்ண ஜெயந்தி இல்ல?
இது கிருஷ்ண ஜெயந்தியா? ஓ, அப்பா, தெரிஞ்சோ தெரியாமல இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான செயலில் ஈடுபட்டோம்.
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இங்க வரணும்னு நான் முடிவு பண்ணிக்கிட்டேன்.
ஆமாம், கோயிலுக்கு போகணுங்கிறதுக்கு போயிட்டோம். நானும் எனக்கும் எதுவும் தெரியாது. காலையில ஒரு ஃபோன் பண்ணாரு, எழுச்சி வந்தாச்சு, அவ்வளோதான். இது எல்லாமே நடக்கணும்னு இருக்குங்க.
நான் நினைச்சது பன்னெண்டு ஒரு மணிக்கு தூங்குவேன்.
எப்போ நைட்டா? ஆ, இல்லை, அதான் சொல்றேன், நைட்டு பன்னெண்டு மணியாவது தூக்கி விடுவோமானுங்க. ஆ.
வெளிய விட்டு ஒரு பீச் கட்டுக்கா.
என்ன என்ன வண்டி வருதான்னு இங்கிருந்து பார்த்து வண்டி அங்கே வருதுன்னா திருப்பி உள்ளே இழுத்து.
ஏதோ வண்டி வந்ததுன்னா மோதிடாம டக்குனு உள்ள ஏற்றிடும்.
ரைட்ல போய் படுத்து
நான் ஜாக்கிரதையா அங்கே இரு அங்கே இருக்கும் என் கண்ணு.
வண்டிக்கு ஃப்ரண்ட்ல சரி, பேக் சைடுல வந்தானா நீங்க ஓவர்டேக் பண்ணிட்டானா?
பேக்ஸ்லாம் தட்டிடுவான் தட்டிடுவான், அவ்வளோதான். காலி அது வேணும்னா தட்டுவான். சும்மா ரொம்ப திமிரு பிடிச்சி போய் எடுத்துட்டு இருக்கான். அங்கே அட்ராது அப்படின்னா
கிட்ட போ போ போ.
போய் நம்ம ஃபைல் பண்ண முடியாது. வெளியே கையை கொடுத்து கையை நீ கொடுத்தா கையை அடிச்சுதான் அதுக்கே நான் காசு கொடுக்கணும்.
ஏன் அங்க பார்த்து அந்த வண்டியா இது?
அதான்.
ஆமா, அதான் அந்த வண்டி தான்.
என்னம்மா?
இவங்களும் அங்கதான் போறாங்க. அப்போ அந்த பால்ஸுக்கு போகும்போது இது அட்டன் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு மைண்ட் செட்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதுதான் மேஜிக். அதுலயே ஆரஞ்சு
இது ரைட்டு ரைட்டில் ஏதோ ஒன்று போகுது அது இந்த மாதிரி.
ரைட்ல தான் நம்ம ஸ்ட்ரைட்டா போகணும்.
ஓகே ஓகே.
இன்னும் பதினாறு கிலோமீட்டர் போகணும்.
அப்படியே அப்பா ஆ பார்டரை இப்போ பார்டரை விட்டு தாண்டிட்டு இருக்கோம்.
பார்டர் ஆந்திரா பார்டர்ல இருந்து தடா பார்டர். இது செக் போஸ்ட் நினைக்கிறேன்னா இன்ஃபார்ம் பண்ணா
இருக்கும் செக் போஸ்ட் தான். அதை போட்டு போட்டு forest forest check post forest check post.
இன்ஃபார்ம் போட்டானா இது போடுவானுங்க. அங்கே உட்காராயிட்டான். சரி, எல்லாம் பேசியிருந்தானுங்களா? இங்க பாத்தியா இல்லையா? சரக்கு, சிகரெட்டு, சாப்பாடுலாம் செய்யக்கூடாது.
ம் ம் எத்தனை போய் செய்யக்கூடாது, எத்தனை போகக்கூடாதா?
எடுத்துன்னு போயிட்டு ஆ செய்ய மட்டும் கூடாது.
செய்ய மட்டும் கூடாது.
ஏன்னா ஃபாரஸ்ட் இல்ல, எரிஞ்சு கிஞ்சி சிகரெட்டு சரக்கு நாட்டு
ஆமாம், பற்றிக்கோ பற்றிக்கோ. ஆமாம், நாட்டோட
அதெல்லாம் எல்லாருமே போடுவாங்க. இருந்தாலும் போட்டுக்கிறான்ல.
போட்டிருக்கான், நம்ம அதை ஃபாலோ பண்ணணும்.
சொல்ல வேண்டியது அவன் கடமை. ஃபைன் கீன் போட்டுருவாங்க.
ஆ ஆ அதுதான் பிடிச்சானா ஃபைனு. ஆமாம், அந்த மாதிரி ஏறி வந்தால்
அது தடா பாச சாகு.
அப்படிதான் இல்லை, அப்படிதான் ஆகும். இவ்வளோ ஸ்பீடாக அவர் யாருக்கு சொல்கிறது? தடா ஃபால்ஸில் அந்த மைக் வச்சு ஏதாவது உருட்டி விட்டலாமா? கேமரா வேறு இறக்கி கேமரா
அதே இல்லையா இது?
ஸ்விஃப்ட் தானா? ஓல்டு மாடல் அண்ணா,
சீனு வண்டி நல்லா இருக்கும்பா.
ஓல்டு மாடல்
லேட்டஸ்ட்னா அது. ஆமா, இது ரெண்டாயிரத்தி பதினேழோ பதினெட்டுல வந்து.
ஏய் எட்டுடா.
ஆ எட்டா? வா,
ரெண்டாயிரத்தி எட்டா?
சீனா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்போ வந்த மாடல் அது.
சீனு வண்டி நல்லா இருக்கும், அப்படியே சொல்லிடுவாங்க.
புது கார் அது, செம்ம மாடல். எங்கடா அவன் பறக்குறான் பாரு. அவன் எங்கேயோ போறான் அவசரமா. இந்த ஊருக்காரனா இருப்பான்.
இந்த ஊர் பேர் தடாவா?
தடா ஃபால்ஸ்.
தடா ஃபால்ஸ். ஓ, தடா ஃபால்ஸ் தான்
அவன் போறது தடா ஃபால்ஸ் தான். இங்க பாரு, இவன் போட்டுக்கிறான் அந்த படம்.
இங்கே போட்டிருக்கு.
ஹிந்தியில போட்டுக்கிறான் பாரு.
கதுரு அப்படின்னு போட்டிருக்கு அந்த ஊர் பேர்.
இல்ல இல்ல, அந்த படம் போட்டுருக்கானா? நீ பார்த்த படம் தியேட்டர் இருக்கு உள்ள. அது என்ன படம்?
இந்த ஊர் பேர் வந்து தங்கலான்.
ஆ, தங்கலானே. தெலுங்குல போட்டுருக்கான்.
ஓகே ஓகே.
தெலுங்கா என்னது? ஒரு படம் எடுத்தா எல்லா லாங்குவேஜும் ரிலீஸ் ஆகும் நினைக்கிறேன்.
அஞ்சு லாங்குவேஜில் பண்ணுறாங்க இப்போ. அஞ்சு லாங்குவேஜில் பண்ணுறாங்க.
எவ்வளோ காலி இடம் வந்து பாருங்க, விவசாய இடம்.
ம் ஏகப்பட்டது கிடக்குது.
விவசாயம் தான் மாதிரி மேட்ரு.
ஆமாம்.
ஆந்திரா இருந்து வெங்காயமா மாதிரி?
ம்
வெங்காயமா?
ஆமா.
ஆ ஆமாம்.
ஆமாண்டா.
வெங்காயம் ஃபேமஸ்.
அது கூட இங்கிட்டு வெங்காயம் வந்து வே- அது வேஸ்ட் காரம் அது.
சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இல்லை.
எவ்வளோ பெருசா இருக்கும்.
ஆமாம், பெல்லாரின்னு.
வெள்ளாரி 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 வெள்ளாரி.
ஆ ஆ ஆ
இது வெங்காயம் நல்லா இந்த
நூறு ரூபாய் லோ ஹலோ கருபல்லோ.
ஆ ஆமாம் ஆமாம்
ஏய் லூ லூ மட்டும் போட்டு பேச.
ஆமாம்
ஏழு.
ஆமாம். லூ
அது காந்தி பாலாஜா இல்ல வடிவேல் பாலாஜா?
ஆமாம் ஆமாம், லூ போடணும் அதுதான்.
லூ போடலாம்.
ஆ
லூ போட்டு பாதானே என் புருஷன் எனக்கு பூ வாங்கி கொடுத்தாரு.
புல்லு புல்லுக்கு என்ன போடுவேன்?
நீ என்ன சொல்ற?
ஆமா
வேற எதுவும் போட முடியாது, அசிங்கமான வார்த்தை வரும்.
ஆமாம்
ஆனா அவங்க பேசுற பாதி வார்த்தை அசிங்கமா தான் இருக்கும்.
ஆமா,
அவங்க பேசுறது ஓல்டூர் லால்டூர்னா
ஆமாம் ஆமாம். நம்மள தப்பா பேசுறதா சொல்றான் அவன். என்ன பேசுற?
அவங்க அவங்க ஊருக்கு அது அவங்க இது.
ஆ
பதினாலு கிலோமீட்டர்
யார் சொல்றவன்?
இல்ல, தெலுங்கு பேச தெரியலன்னா பேசாதீங்க அப்படி என்ன ஒருத்தன் சொன்னான்.
யார் சொல்றது? அப்புறம்
ஏன்பா நான் என்னப்பா தப்பா பேசிட்டேன்? எனக்கு தெலுங்கு தெரியாது, ஏதோ எனக்கு புரிஞ்சுக்கணுமே உங்களுக்கு புரியணுமேன்னு பேசுனேன். இல்லை நீங்கள் பேசுறது மாதிரி இருக்குது அப்படின்ட்டான். சரி உள்ளா போடா சாமின்னு நான் போயிட்டேன்.
பச்சை தமிழ்ல பேச பேச வேண்டியதானே?
ஆஞ்சநேயர் தான் இங்க ஃபேமஸ் போல இல்ல?
ஆமா, அதான் சொல்றேன், அந்த ஊருக்கு அந்த ஊருக்கு.
ஆ நம்ம ஊர் தான்.
ஆமா, இங்க இருக்கா?
கேரளா கேரளா உங்களுக்கு பிளாக்கு, பெங்களூரும் பிளாக்கு தான் உங்களுக்கு.
ஆமா.
ஆமாம்.
ப்ளூ பெங்களூர்ல.
இல்லை இல்லை,
பச்சை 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 சாரிடா சாரிடா பச்சைடா பச்சை.
ஆ ஆமா, ஏதோ ஒரு கலர், நல்ல கலர்.
பஞ்சாப்ல கூட பச்சை தான், டெல்லியில் கூட பச்சை தான்.
ஆ கேரளாச்சி
இப்ப ஆந்திரால ஏதோ ஒரு கலர் பார்த்தேன் இவனை. நான் எல்லோ கலர்.
ஆரஞ்சு கலரு. இப்போ பாத்தியா ஒரு மேஜிக், டாடா மேஜிக்.
ஆஹா, அது மேட்சிங்.
கோழிலாம் இருக்குது, பாத்து கோழி.
ஒரு ஆட்டோ நமக்கே தெரியாம
இப்போ இப்போ இது வந்து இப்போ பிரதர், இது வந்து ஆந்திராவா தமிழ்நாடா?
ஆந்திரா.
ஆந்திரா.
அங்கதான் ஜிலேபி பீச்சு போட்டுருக்காங்களே.
எங்க நைஸா திருப்பதியை தள்ளி விட்டு மெரினா பீச் அதை வடிவம் சொல்லுவாரு. இங்க ஏமி கா இங்க ஏமி காவேரியில ஏய் ஒத்த ஒத்த கட்டுக்கு துண்டு கொட்ட கொட்டுன்னு கொட்டு தருவான் அப்புறமேட்டு.
கடலு.
ம்
அங்க ஹார்பரு
ஆனா உண்மை தண்ணி இருக்காது போல அந்த அளவுக்கு இல்ல. காஞ்சி போன பூமி,
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா,
காஞ்சி போன பூமி மாதிரி இருக்கு.
ஆ இங்கே அப்பப்போ இங்கே வெயில் ஜாஸ்தியா, வெயிலும் அதிகம்,
ஏன் இங்க வெயில் அதிகம் தெரியுங்களா?
வெயில் ஆந்திரா தெரிஞ்சு சொல்ற தெரியாம சொல்ற தெரியல.
தண்ணி கொஞ்சம் வரும்.
ஆனா ஆந்திரா சரியான வெயில்,
வெயில்.
ஆமாம், வெயிலுமா வெயில் இல்லை, தண்ணி பிரச்சனையும் வருதுமா இங்கே.
சென்னை விட வெயில். ஆனா அந்த மாதிரி
ஆ
இது வந்து மேடுனா, இது வந்து மேடு
ஆனா சென்னை தான் எப்பயுமே சென்னை தான் ஹீட்டுன்னு சொல்லுவானுங்க.
மேடு போயிடும் போயிடும்.
இருக்கிற தண்ணி எல்லாம் போயிடும்.
சென்னை தான் ஹீட்டுன்னு சொல்லுவானுங்க.
ஆமா,
ஆனா ஆந்திரா தான் ஹீட்டு.
ஆனால் அங்கே விட இங்கே தான், இங்கே தான், அங்கே விட இங்கே தான் ஹீட்டு.
கேரளா குளிர்ச்சினா.
ஆமாம், கேரளா குளிர்ச்சி தான்.
கிண்டில டாடா ஏஸ் ஓட்டும் போது ஒரு பொண்ணு இன்ட்ரோ கொடுத்தாங்க, கோயம்புத்தூர் பொண்ணு. எங்க பேசுனா சென்னைன்னு. சென்னை ஹீட்டா, சென்னை ஹீட்டு தண்ணிங்களான்னு பாக்குறீங்களா அப்படின்னு. அப்ப எதுவும் புரியல, இப்ப புரியுது.
ம் ம்
இதுக்கப்புறம் பாத்துக்க வேண்டியதுதான். சரி, டுவெண்ட்டி எயிட் ஓட்டுங்கிறாங்க.
திட்டு வண்டிலாம் இப்படிதான் எடுத்துன்னு வெளியூர் போகிறது.
ஆமா, இங்க அதே மாதிரி இந்த கிராம சைடு
லோக்கலில் உள்ள கிராமத்தில்
இதுதான் அந்த வரதாபாளையம்.
ஆனா ஆனா இங்கே இங்கிலீஷ் தமிழ்லாம் இருக்குதுப்பா.
அதான் தான் வரதாபாளையம் இந்த ஊர் பேர்.
இங்க அதான்டா இங்கிலீஷு தெலுங்கு
வாட்டர் தானே.
தெலுங்கு, தமிழ் கிடையாது.
தமிழ் இருக்கு சில இடத்துல, ஒரு ஒரு ரெண்டு மூணு இடத்துல.
அதான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்கடா.
கொஞ்சம் பேசலாம்.
ஏய்
ஏய் சொல்லாடு.
வரதாபாளையம் அந்த ஊர் பேர்.
இது பாருங்க மாதிரி வங்கு போடுறாரு.
ஆமாம்.
ஆ தூக்கி வச்சுறானுங்க. எவ்வளவு பேர் வேணா தலைமையில உட்கார வச்சு.
எதுமா?
ஆட்டோ வங்கு
ஆட்டோ வாங்கு.
ஆஹா,
அப்படியே போயிட்டு இறங்க மேல போகுது.
கையில் எவ்வளோ
அம்மா தமிழில் கூட எழுதியிருக்காங்கம்மா.
ஏய்
ஏ ஆந்திரா மெசு, ஆந்திரா மெசு இருக்கு.
ஆந்திரா மிஸ்ஸா?
ஐயோ, அந்த வேணாண்டேமா.
நாங்க ஆந்திரா மெசு இருக்கு, ஆந்திரா மெசு. அழகா அங்கேயே போயிட்டு இருக்கலாம்ல.
ஏன் போயிருக்கலாமாண்ணா?
அங்க வரலையே. ஸ்ட்ரைட்டா போயிட்டு லெஃப்ட் எடு, லூ லெஃப்ட் லூ லூ இந்த லெஃப்ட் லூ லூ ஸ்ட்ரைட்டா போ லூ.
போதுமா மஞ்சள் ஆட்டோ மஞ்சள் கலரில் தான் இருக்கு. உங்கள் ஊர் மாதிரி தான் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, பஸ் தான் பட்டு இருக்குது.
லூ செமையா இருக்கு ப்ரோ, ஏத்திட்டான் ப்ரோ.
வண்டி எப்படி பண்ண
பண்ண மாட்டாங்க
ஆமாம்.
அது எப்ப பாச்சு தமிழ்நாடு மாறும்?
இப்போ
லூ, மாறிடும் லூ. லெஃப்ட் லூ இல்ல லூ, இந்த ஆத்துல தான் பாத்துரு லூ லெஃப்ட்.
இதெல்லாம் கடப்பாலாம் தண்ணி மேல வரும்.
அதுல போட்டுக்குது பாரு லூ, தடா பால்ஸ் லைட் லூ, லெஃப்ட் எடு லூ, இந்த லெஃப்ட் எடு லூ.
ஏய், அது அந்த கோயில் இருக்கு.
இதான் அதான் வாட்டர் பாக்ஸ்.
வாட்டர் பால்ஸ் தான் ப்ளூ லூ. சி சீக்கிரம் இருக்கு லூ.
Welcome to water flowers. ஆமாம், கரெக்டு.
தல நம்மளுக்கு படிக்க தெரியும் தல, நீ ஏன் கதை.
ஆ ஓகே, thank you.
எழுத தான் தெரியாது.
ஆமாம். ம்
டைமிங்லாம் போட்டுக்கிறான்பா. காலைல எட்டு மணி சாயங்காலம் நாலு மணி வரைக்கும்.
யார் இது?
ஹலோடா
ஃபால்ஸுக்கு
உண்மையா பால்ஸ் இல்ல, ஃபாரஸ்ட் இல்ல இவ்வளவு பாம்பு.
நாலு மணி காலைல ஒரு மணி தான் ஆகுது.
அந்த இது அது பேர் என்னது?
குரங்கு
குரங்கு இருக்கு.
குரங்கு, கரடிகள்.
முதலை
ஐயோ,
ஆனா முதல்ல கரடி கூட தாங்கிடலாம், மனுஷன் முதல்ல முடியாதுல்ல.
ஏம்மா குரங்கு நிறைய இருக்குமா?
இருக்கும் இருக்கும்,
ஆமா,
ஃபோனை பிடிங்கிட்டு போயிடுமே.
எல்லாத்தையும் முடியும் போயிட்டு பார்த்தாச்சு. தல
ஆ
செல்லுல வண்டியில வச்சுட்டு
ஒரு போனு இல்ல ஒரு கேமரா ஏதாவது ஒண்ணு மட்டும் எடுத்துக்கோ, இதெல்லாம் கார்ல தான்.
ஆ ஆ சரி, பத்திரமா வச்சுருமா.
எல்லாம் வண்டியில தான்.
எல்லாரும் எல்லாரும் ஷேர் பண்ற மாதிரி பார்த்து.
ஆமாம்மா.
தல ஒரே ஒரு செல் மட்டும் எடுத்துக்கோ, ஃபிக்ஸ் மட்டும்
ஆ
போட்டோ
எடுத்துக்கோ.
ஆ சரி சரிம்மா.
ஆ
ஆ கேமரா வேணாம்மா அப்போ?
பார்க்கலாம் அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்மா. இல்லைன்னா வேணாம். அது எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னா திருப்பி கொடுக்காது.
அதுதான் சொல்றேன்.
குரங்கு எடுத்துன்னு போயிடுச்சுன்னா திருப்பி வாங்க முடியாது.
அப்புறம் வாழைப்பழம் கொடுத்துதான் பார்க்கணும்.
வாழைப்பழம் கூட கொடுத்தா கூட கூட அது எடுத்துன்னு போயிடும்.
அருண் சார் வந்து ஆந்திரா
லூ காத்தே அடிக்கல லூ.
தலைவர்.
லூ லூ இன்னும் எட்டு பதினேழு கிலோமீட்டர்
இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கு?
ஆ அப்போதான் ஏன் உனக்கு தானே
லூ.
பதினேழு கிலோமீட்டர் இருக்கா?
இல்லை லூ, பதினொன்று லூ.
ஆ, அது ஒன்று.
சொல்லியிருந்தா கூட்டின்னு வந்துருப்போம்ல. ஆனால் வண்டி ஹவுஸ்ஃபுல்லு.
இன்னும் பாஞ்சு நாள் சீக்கிரம் போவாங்க.
ஆ டென் ரைட்.
நானு மாறி தலைவர்
ஆ ரைட் அண்ணா. அது போட்டு பண்ணலாம்.
அதான் இன்னும் பாஞ்சு நாள் கழிச்சு போகிறாங்களாம்.
சிகரெட் பாரு படுத்து பாருங்க. பெட்டி பெட்டி சிகரெட் சலு.
எனக்கு வயிற்றுல அந்த மாதிரி.
Welcome to water falls.
ஓ நீ பேடுறதுல
ஆமாம்மா, என்ன போயிட்டீங்களா? ஆ
வா. இன்னும் பதினோரு கிலோமீட்டர் ஊருக்குள்ள போகணும்.
ஆ,
ஆ,
சரி சரி. ஆமாம்,
இன்னும் பால்ஸே இன்னும் வரல. இன்னும் பதினோரு கிலோமீட்டர் காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள போகணும்.
இன்னும் பதினோரு கிலோமீட்டர் உள்ளே போகணுமா ஃபால்ஸுக்கு? பா காட்டுக்குள்ள.
வண்டி விட்டா
புரியல.
ஆஹா வண்டியிலே. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிலோமீட்டர் நடக்க வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆவணியாம்மா புது பைபாஸ் ஏறினா ஒரே ஸ்ட்ரைட்டு தான் உனக்கு.
ஆ,
கட்டேரி.
ஆனா ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அது பாருமா, ஊருமா மலை மேலே.
ஊரு தான், ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க போல.
ஆ, ஆமாம்,
டிராஃபிக் காட்டுது.
கிளம்பிட்டான் புஷ்பம்.
பாருமா மக்கள் வாழுறாங்கம்மா.
வச்சுக்கோங்க.
அங்கே பாரு, அங்கே பாரு, ஊரை பாரு.
ஏமா இங்கெல்லாம் வாழ மாட்டாங்க.
போய் சும்மா ஒரு அட்டண்டன்ஸ் மட்டும் போட்டு வந்துரு.
ஓ
என்ன பண்றது?
மலைக்கு மேல வீடு இல்ல லூ,
ஆ,
ஏரியில பாரு அதெல்லாம்.
பாறாங்கல் தான் ப்ளூ வெள்ளையா தெரியுது.
அப்படியா?
ஆமா லூ.
ஐயோ, பாறாங்கல் அது.
மேலாம் கட்டினா செத்துருவான் அவன்.
தடா பால்ஸ் வந்துக்கிறேன்னு வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சா சாவச்சிருவாங்க லூ.
ஏன்
எங்க அண்ணன் என் தம்பி கூட்டும் போல என் தம்பியை சாவச்சிருவாங்க.
ஆமாம், அல்ல அவன் வந்து தான் ஜாலி ஜாலியாக இருந்திருப்பான்.
ஏய் ஆனால் எனக்கு வந்தது எங்கேயுமே அந்த டூர் போகிற ஒரு கிடைக்கவே மாத்திர அந்த வாய்ப்பு.
இல்லை, அது ஆமாம், இதே ஒரு நான் இதை ஒரு அதிர்ஷ்டமாக தான் பார்க்குறேன்.
இன்னைக்கு கூட மிஸ் பண்ணியிருப்பேன் நான். தலைவர் என்ன மைண்ட் செட்டில் வந்தாருன்னு தெரியல. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
புரியுதா? நான் வந்து அதிர்ஷ்டமாக தான் நினைக்கிறேன் இதெல்லாம்.
நான் உண்மையானா இந்த நேச்சுரலு இந்த புது புது இடங்கள்லாம் நம்ம கண்கள் பார்க்கும்போது
ம், ஆமாம்.
டைம் இல்ல, டைம் இல்ல, நேரம் இல்ல,
ஆ
எப்பயும் இந்த முச்ச ரோடு ரயில்வே ஸ்டேஷன்ல தாம்பரம் ஒரு
ஒதுக்க முடியாது.
ஐயோ அப்பா, தலை வலி.
மட்டியாக்கம்
அப்புறம் சாண்டில் பிரச்சனை.
ம்,
அது பிரச்சனை கூட சரி சும்மா அதெல்லாம் ஒரு பண்ணதான் இருக்கிறேன்னு வச்சுக்கோ.
இல்லை, அதை பார்த்துட்டே எவ்வளோ நேரங்க பார்த்துன்னு இருக்க முடியும்?
ஆ அதை தான் சொல்ல வரேன், அதை தான்
எங்க போங்க ஸ்ட்ரைட்டா போகுது.
ஆ, தலைவலி தான் எனக்கெல்லாம் அந்த மாதிரி.
தடா பால்ஸ் ரூட்டு கரெக்டா
மைண்ட் ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ, இல்லை, இந்த மாதிரிலாம் போனால் தானே மைண்டு ஃப்ரெஷ் ஆகும்.
காட்டுனா காட்டு வழி விட்டுற போறாங்க.
சிரிக்க முடியுது, ஜாலியா இருக்கு.
ஆ, நல்ல காற்று ஓட்டம். ஆ, அந்த காற்று ஓட்டம்.
அதான் இப்ப அந்த கோயிலை பார்த்தோமே,
அப்புறம்
உலகத்திலே இந்த மாதிரி ஒரு இடத்துல தான்
கோயிலுன்ட்டான் பாத்தீங்களா?
சொன்னா பொய்யா உண்மையா?
ஆமா,
ஆனா இந்த மாதிரி கோயில் இந்த ஒரு இடத்துல தான் இருக்கும் போல.
ஆமாம், வேர்ல்டு வேர்ல்டுலேயே சொல்கிறோம்.
ஐய் ஆனா நல்லா கட்டிருக்கான்.
இல்லை, இந்த புஸ்தகத்தில் படித்தா தெரிஞ்சிடும். இந்த புஸ்தகத்தில் படித்தா தெரிஞ்சிடும்.
ஆயிருக்கும். கிரானைட்லாம் என்ன ரேட்டு அதெல்லாம்.
வெள்ள பார்த்தா ஒரு சாதாரண வீடு கிடைக்கும், அதுக்கே மூன்று கோடி தான்.
என்ன வேணா மூன்று கோடி ரூபா
வீட்டுக்குள்ள மட்டும்தான் மார்பிள்ஸ் பார்த்தா ஃபுல் பில்டிங்
உள்ள பில்டிங்கே மார்பிள் தான்.
ம்,
அசால்ட்டா எப்படி பார்த்தாலும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஆ ஆயிரம்.
இருபது கோடி முப்பது கோடி.
எல்லாம் ஃபாரின் பணம், கல்கிக்கு வர பணம் எல்லாம் ஃபாரின் தான். அதாவது ஜக்குரு ஜக்குரு இருக்கார்ல, ஜக்கு.
அந்த மலைக்கு மேலதான் தண்ணி ஊத்தும்.
ஆ, ஈசா மையம் ஆ பார்த்துட்டு அம்மா வீடியோ எடுமாம்மா.
ஆனா மலையை பார்த்தல.
நான்
ஆ, மாரி
ஆந்திரா ப்ளூ ஆ ப்ளூ ப்ளூ
மாரி இந்த ஆந்திரா அப்படின்னு சொல்லாத,
எனக்கு தெரிஞ்சதுதானே சொல்ல முடியும்.
அவன் மொழியை கேவலப்படுத்துற மாதிரி இருக்குல்ல. கவுண்டா சொல்லுவாங்க. நானும் நானும் எடுக்கிறேன்.
நல்லா இருக்கு.
செம்மையா இருக்குப்பா.
இங்க நைட்ல வரணும்டா மாதிரி சூப்பரா இருக்கும்டா.
நீ வந்து இப்பதான்
நைட்ல உள்ள
ஆடி ஆடி
இல்ல இல்ல அதனால
பா ஊரே இருக்குமா அதுக்குள்ள?
சின்டெக்ஸுக்கு இவ்வளோ பெரிய பெரிய கம்பி வச்சு கட்டிக்கிறேன்.
பாருமா டேங்க் பார்த்தியா?
ஏனை வியாபாரமா இருக்கணும்.
ஏம்மா சின்டெக்ஸ் ஸ்டாண்ட் பாருமா, ஊருக்கே அதுதாம்மா டேங்க்கு. <laughs> இந்த ஊருக்கே அந்த மூணு டேங்க் தான்.
கரெக்டானு கேட்டுக்கலாம் வாட்டர் அப்படிதான்.
அப்படியாண்ணா?
ஆமாம்.
இல்ல இல்ல நம்ம வாட்டர் ஃபால்ஸ் கரெக்டானு கேட்டுக்கலாமா?
நம்ம சொல்ல வேண்டியதான்.
ஆ
ஏன்டா டேய் ஏன்
கரெக்ட் தானே அது?
அதெல்லாம் போட்டு வாட்டர் பாக்ஸ் பார்த்துட்டே போட்டுருக்க, பார்த்துட்டு தான் போகிறோம்.
நிறைய ஃபால்ஸ் இருக்கும். லூ இது செம்மையா இருக்கு லூ, இது செம்மையா இருக்கு.
ஆ நல்லா இருக்குல்ல? அங்கே பாரு, ஒன் வே தான் அது, ஒன் வே இல்லை.
இது ஒன்று இல்ல லூ, இது செம்மையா இருக்கு. சைட் ரூட் இல்ல.
சரி, இந்த பாதையாக போயிட்டு இந்த பாதையாக வர முடியாது, வேறு பாதையில் போகணுமோ?
அதே தான் அண்ணா.
அவன் இந்த பாதையா தான் வந்து அவனை வேற வழி கிடையாது.
ஆ இதுவே வரணும். அப்போ ஏன் எதிர்க்கு யாருமே வரல?
எல்லாம்
இப்பதான் போயிட்டு இருக்காங்க.
ஓ, அப்போ ராத்திரி தான் வருவாங்க. ஆஹா, சரி சரி சரி.
ஏதோ வேலையா போறாங்க.
தல ஒருத்தன் போறானா ஒரு ஒரு ரெண்டு மூணு நேரம் மூணு மணி நேரம் அவங்க டைம்
ஆ அதான் நாலு மணிக்கு சொல்லியிருந்தோம்.
உடனே
இல்லைம்மா, நாலு மணிக்கு சொல்லிடுறாங்க. ஐயோ, ஆ கேமராவில் செம்மையாக இருக்குல்ல? நல்லா இருக்குங்க. என்ஜாய் பண்ணுங்க. நாங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரியே நாங்கள் லைவாக என்ஜாய் பண்ணுறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க.
அந்த கோயில் அந்த கோயில் தானே அந்த கோயில் உருவாக்கிருப்பாங்க.
கோயிலா?
இந்த தடா ஃபால்ஸ் ஃபேமஸ் பண்ணுறான்.
ஆ
ம்
வரவில்லை, இது ஆட்டோமேட்டிக்காக ஃபேமஸ் ஆகிடும்.
ஆமாம். ஏன் அந்த கோயில் சம்மந்தப்பட்டது தான் இருக்கா?
போர்டு வச்சுக்கிறான்
போர்டு வச்சுருக்காங்கல்ல, அதில் ஸ்டிக்கர் போட்டுருக்கான்.
போர்டு வச்சுருக்கான்.
அஞ்சு மணி வரைக்கும்.
சரி, ரைட்டு. அவர் தான் மெயின் திங், அவர் தான்.
எல்லா பக்கம் இருக்குதாங்க.
கரெக்டுமா? கரெக்டு.
பட் நம்ம ஏரியால எங்க இருக்குது?
ஆமா,
இங்க எடுத்துட்டு போயிருப்பாங்களா?
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம், சான்ஸ் இருக்கு, சான்ஸ் இருக்கு.
ஃபுல்லாவே அந்த கல்லு, இந்த பிளாக் கல்லு, கடப்பா கல் இருக்குல்ல.
என்ன நம்ம
ஆனா இது அப்படியே வச்சா வேஸ்ட்டு. ட்ரை கேரிங் பண்ணுவோம்.
நான் உள்ள மிஷின் மாதிரி ஓட்டி கட் பண்ணி கட் பண்ணி
ஆ,
பாத்துருக்கேன்.
பாத்துருக்கியா?
ஆ, நம்ம கீரை வாடை விற்கிறாங்களா லெஃப்ட்ல,
ஆமா,
கீழே வராங்க.
அந்த உள்ள போய் ரைடு தரும்போது ஒரு ரேஷன் கடை நம்ம ஒரு
மாறி டேஷ் போர்டு
பழைய பழைய ரேஷன் கடை இந்த.
ஆ ஒரு வீட்டில் அவங்க அந்த வீட்டில் மேலே வச்சிருந்தாங்க பூஜை ரூமாவே இந்த கல்கி.
ஆமா. ஆ,
அவரு அவர் இறந்துட்டாரு. அவங்க பசங்க
ஏக்கரா
ஃபேமஸ் ஆகல, ஃபேமஸ் ஆனாரு. பெரிய இது
யார் கல்கியா?
கல்கின்னு ஒரு படம் தல, கல்கின்னு ஒரு படம் வந்ததுல
கல்கி பகவான்.
ஆ இப்பதான் வந்துருக்கு.
அதான் அந்த
பாப்பா இவர்மா அம்மா இதுதாம்மா இங்கேருந்து தாம்மா எடுத்துன்னு போயிருக்காங்க. ஓ அப்படியா?
கிரானைட் கல்லு, அந்த கடப்பா கல் இருக்குல்ல, பிளாக் கல்லு அது.
ஆமாம்.
ஓ ஏய் மாந்த போற புளித்த பெல்லாம் வரும் புளித்த ராஜாங்க.
ஆனால் சேம் இதே கல் தான். பாருங்க என்ன வித்தியாசங்க. இதுவே எப்படின்னா இதை எடுத்துட்டு போய் சுத்தம் பண்ணி பாலிஷ் பண்ணி
அந்த ஃபால்ஸுக்கு இப்படி போலாமா?
ஆ ஸ்ட்ரைட்டா போக சொல்றாப்ல.
ஸ்ட்ரைட்டா?
ஆ கியூபில் ஆ ஆ
ஆ ஆனா மேப் கரெக்ட் தானே?
ம்
மேப் எப்பயும் போய் சொல்லாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா கொஞ்சம் பள்ளத்தெல்லாம் கட்டு.
ரைட் லெஃப்ட் மாறுது அது
இல்ல இல்ல ஸ்ட்ரைட்டா
ஆந்திராவில இருந்து தமிழ்ல பேசுறீங்களா?
ஆமாம் ஆமாம். ஆனால் ஆனால் அவன் ஏதோ ஒரு மொழி பேசுறானே அப்படி சொல்கிறானா?
எங்க மொழி தமிழ். அவன் ஒன்னும் தெரியல, ஸ்ட்ரைட்டா போங்கன்றான்.
ஆனால் அவன் பேசுறது ஏதோ ஒரு மொழி, ஆந்திரா கிடையாது.
அதெல்லாம் ஆந்திராவும் தமிழும் கொஞ்சம் சேர்ந்து வருது போல.
அப்படி வரும்.
அப்பா தமிழ், அம்மா கேரளா.
ஆ ஆ.
அப்பா என்ன தூக்கி போயிட்டாங்க.
ஆனால் செம ஃபாரஸ்ட்டுமா அது.
ரோடு போல ரோடு போட்டு வச்சுக்கிறாங்கல்ல, அதான் பெஸ்ட்.
ஆமா. உள்ள பாரு ஏதோ பயங்கரமா.
அதுதான்
ஆ ஆப்போசிட் இப்பதான் ஒன்று பார்க்குறோம்.
ஏய் ஆந்திரா பார்டர். ஏய் ஏய் ஆட்டோ வருதுலோ, பெட்ரோல் ஆட்டோலோ.
ஆ ஏதோ ஆமாம்மா, நம்ம ஊர் ஆட்டோம்மா.
தாம்பரத்துல ஆட்டோ பெட்ரோல்
டீ போட்டுட்டு பாரு.
அவன் அங்க
ஆ ஏ ஆந்திரா.
நான் இதெல்லாம் கிடையாது. நீ போ. நான் ஒரு பையன் இங்க நடந்து போலான்னு சொல்லுவான்.
இப்போ நம்ம ஊர் ஆட்டோலாம், நம்ம ஊர் ஆட்டோ இங்கே வரணும்னா கஷ்டம் இல்லை, வரலாம்.
வரலாம் வரலாம் வரலாம்.
அது அது என்ஓசி வாங்கணுமோ?
தல நூறு கிலோமீட்டர் தானே தல.
அதான் என்ஓசி வாங்கணும். நோ நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்.
எது
ஏன் என்னாச்சு வண்டி?
நான் கேட்குறேன், பர்மிட் வேணும் அது.
பர்மிட்ல
அது ஓன் போர்டு தானே பர்மிட்டு?
ஓஹோ.
ஆ, ஓன் போர்டு கிடையாது, டீ போர்டு தான் பர்மிட்டு.
ஆ, டீ போர்டுனாக்கா அது லைன் தானே?
ஆட்டோ கேட்க தேவையில்லையா?
ஆட்டோவே விட மாட்டாங்க, காரே பண்ணுங்க.
உண்மையிலே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? டீ போர்டுக்கு நம்ம கார் எடுத்துன்னு வந்தா இந்த ஊருக்கு பர்மிட் போட்டுருணும்.
மா
ஆமாம், ட்ராவல்ஸ் வண்டி எடுத்துருந்தா
ஆ ம் ஆமாம்
அவருக்கு
தல இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் போகணும்.
ஆமாம், கரெக்ட், உண்மை. ஆமாம், அதர் ஸ்டேட் ஆச்சே, பர்மிஷன் போடாமல் எப்படி?
பாண்டிச்சேரியிலே போடுறானுங்க.
ஆனா தமிழ்நாட்டு உள்ள வரதுக்கு தான் எவன் பர்மிஷன் தேவையில்ல.
ஆ ஆ, யார் வேணால் வரலாம். கேட்பாரற்று கிடக்கும் தமிழ்நாடு.
அதுதான் அதுதான் வந்தார வாழ வைக்க அப்படின்ட்டானுங்க.
அதான் வந்தாரே வாழ வைக்கும்.
இல்ல தமிழ்நாடுலாம் டைட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, சூப்பராயிடும்.
செம்ம நல்ல வருமானம் வரும் தமிழ்நாட்டுக்கு, ஏகப்பட்ட வருமானம் வரும்.
தமிழ்நாட்டுல என்ன இல்லை,
ஆமாம், ஏற்கனவே வருமானம் அதிகமாக இருக்குது.
ஆ, இல்லை வருமானம் இல்லைன்னு சொல்லாதீங்க.
ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸ் தமிழ்நாட்டுல.
நம்ம ஆளுங்க எடுத்துக்கிறாங்க, நமக்கு கொடுக்கறதில்ல, நமக்கு செய்யறதில்ல, அவ்வளோதான். வருமானம்லாம் இல்லாமலாம் இல்லைங்க, வருமானம்லாம் இருக்குது. நம்ம ஆளுங்க நமக்கு செய்ய மாட்டுறாங்க, அவங்களுக்கு அவங்க செஞ்சுக்கிறாங்க.
ஆ ரேஷன் கார்டு பரவாயில்ல, காசு போடுறாங்க.
ஆ
அந்த மாதிரி போட்டு போட்டு தான் நிறைய
ஏங்க ரேஷன் கார்டு
ஆமாம்,
சரி, ரெண்டு மாதம் செய்தி போட்டாங்க. அந்த செய்தி
ம் ம்
அங்க இருக்கிற குரங்குகளுக்கு வந்து சாப்பாடு போடாதீங்க
ஆமா.
ஆமாம் போடக்கூடாது.
அப்படின்னு ஒரு வீடியோ போட்டாங்க. அது என்ன தெரியுமா சொல்லியிருந்தான், அது வந்து நீங்க சாப்பாடு போடுறதுனால அதுங்க போயிட்டு இயற்கையா மரத்துல ஏறி பிக்கிறதோ தொங்குறதோ அதை பண்ண மாட்டேங்குது.
ம்
சோம்பேறித்தனமாக இருக்குது.
சோம்பேறித்தனம்டா.
எக்ஸசைஸ்.
அது வந்து அது வந்து பிச்சை எடுக்குது உங்ககிட்ட.
ஆமாம்.
நீங்க கொடுக்கறத வாங்கி தின்ட்டு அப்படியே இருந்துட்டு அது அது ஒரு மிருகம், அதால நம்ம தொங்க முடியும் எகிற முடியும்ன்றதை மறந்துட்டு. அதே மாதிரிதான் மனுஷனுக்கு பணத்தை பணத்தை போட்டு அவன் வேலை செய்ய மாட்டான், உழைக்க மாட்டான், பிச்சை எடுத்து வரதோட துண்டு அப்படியே இருந்து செத்துறான் அடிமையா.
நோ இதானே ஃபால்ஸு போட்டு போனோம்.
ஓ,
புரியுதா?
ம் உண்மை.
நோ சுத்தமாக லொக்கேஷன் இல்லை செல்லில். இதுக்கப்புறம் லொக்கேஷன் பார்க்க முடியாது.
பார்க்கிங்லாம் ஒரு பில்லு போட்டுக்கிறான். பார்க்கிங் அந்த சைடு போட்டுக்கிறான்டா, எங்கன்னா என்ட்ரன்ஸ் போர்டு வச்சுக்கிறான், எந்த சைடுன்னு தெரியல.
நோ லொக்கேஷன் முடிஞ்சிச்சுண்ணா.
அது முடிஞ்சிட்டு போயிடா.
ஏன்னா இது லொக்கேஷன் சுத்தமாக டவர் இல்லை.
சரி உள்ள போ, வெளியே வரலாம்.
லொக்கேஷன் முடிஞ்சிச்சாம்மா?
இல்லை சுத்தமாக டவர் இல்லை, ஃபோனே போகாது.
டவரே இல்லை. ஓ ம்
உள்ள போ, கேட்டுக்கலாம் பாரு.
Not drink, not smoke, fire.
போலீஸ்லாங்கிறாங்க.
ஆ இங்கே தான் இங்கே தான் வண்டி நிறுத்தணும் போல இருக்குதும்மா.
பார்க்கிங் காசு
கவர்மெண்ட்டு அத்தாரிட்டி எல்லாமே போட்டிருக்காங்க.
அது போடுது பாரு.
Checking இருக்கா?
இருந்தாங்க.
டோக்கனா?
ఆల్కహాల్ ఏముందా? Alcohol
Alcohol
No no no
no no
no smoke.
no.
இறங்கணும் இறங்கணும் இறங்கணும்.
no, நெருங்குங்க.
மாறி.